அனைவருக்கும் வணக்கம். முந்தானத்து பார்த்தீங்கன்னா தென்னை மரம் சுற்றி ரொட்டவேட்டர் ஓட்டி களை எடுத்துங்க. அந்த மரத்துக்கெல்லாம் இப்போ ரவுண்டு கட்ட போகிறேங்க. அதுக்காக கலப்பை மாட்டி ரவுண்டு ஓட்டிட்டு இருக்கிறேங்க. இந்த கலப்பை பார்த்தீங்கன்னா 1.75 அடி அகலம், 1 அடி ஆழங்க. பார்த்தீங்கன்னா கரெக்டாக தென்னை மரம் தண்ணி பாயிற அளவுக்கு நல்ல அகலமும் ஆழமும் இருக்குங்க. இந்த ரவுண்டு பார்த்தீங்கன்னா தென்னை மரத்தை விட்டு தள்ளி 2.5 அடி அல்லது 3 அடிக்கு நாங்கள் எடுப்போங்க. அப்போ கொஞ்சம் ரொம்ப அகலமாகவே இருக்குங்க. இது ஏன் இந்த மெத்தடில் எடுக்கிறோம் அப்படின்னா, தென்னை மரத்தோட நுனி வேறு, சல்லி வேறு, தண்ணி எடுக்கிறது எல்லாமே, சத்துக்கள் எடுக்கிற எல்லா வேருமே கொஞ்சம் தள்ளித்தே இருக்குங்க. அதனால நம்ம அதுக்கட்டையே நம்ம சத்தும் தண்ணியும் பார்த்தோம்னா தென்னை மரத்துக்கு ரொம்ப ஈஸியாகவும் இருக்குங்க. தென்னை மரம் நல்லா இருக்கு. இந்த முறை வந்து பார்த்தீங்கன்னா 5 வருஷம் 6 வருஷமா இந்த முறை தான் நம்ம பயன்படுத்துகிறோம். தென்னை மரம் நல்லா இருக்குது, காப்பும் நல்லா இருக்குதுங்க. இந்த மிஷின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 5 ஏக்கருக்குள்ள இருக்கிற விவசாயி பயன்படுத்தினா ரொம்பவே நல்லதுங்க. அவங்களுக்கு வந்து செலவு மிச்சம். காலையில் எந்திரிச்சு ஒரு 2 மணி நேரம் 1 மணி நேரம் ஒர்க் பண்ணாவே போதுங்க. கால் ஏக்கரை 20 சென்ட் பக்கம் வந்து நம்ம உழவு ஓட்டிடலாங்க. பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு 1 ஹவருக்குள்ளேயே நம்ம ஒரு 30 மரத்துக்கு ரவுண்ட் எடுத்துட்டோங்க. வேலைக்கு வேலையும் ஆச்சுங்க, ஆரோக்கியத்துக்கு ஆரோக்கியம் ஆச்சுங்க. காலை உடற்பயிற்சி செஞ்ச மாதிரி பயனுள்ளதாக இருக்குங்க. இதுதான் அந்த ரவுண்டு பார்த்துங்க. நன்றி, வணக்கங்க.